புரட்டாசி சனிக்கிழமைனாலே நம்ம வீட்டில் உப்பு பருப்பு ventakkai pulikulambu. Ventakkai pulikulambu எப்படி குயிக்காக செய்கிறதுன்னு தான் இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். வெண்டைக்காவை ஒரு ஹாஃப் கேஜி எடுத்து பொடி பொடியாக கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கையளவு அதையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. 3 பழுத்த தக்காளி அதையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய குக்கர் எடுத்து லெமன் சைஸ் வந்து புளி எடுத்துகிட்டு அதை நல்லா கரைச்சி வச்சு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக முழுகிற அளவு தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள், மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க டேஸ்ட்டுக்காக. போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு 5 சவுண்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, பெருங்காயம் தாளித்து மேலே கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு ஆட் பண்ணி இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.